இங்க வர்றவனெல்லாம் இனிப்பான வார்த்தைகளை பேசி வளம், வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, பொய்யான வார்த்தைகளை பேசி பேசி வாக்கை பறிச்சு பறிச்சு பதவியில் இருக்க வேண்டியது, பல லட்சம் கோடிகளை ஊழல் லஞ்சத்தில் சம்பாதிக்க வேண்டியது, அந்த பணத்தை வைத்துக் கொண்டு மறுபடி தேர்தலை சந்திக்க வேண்டியது, வாக்குக்கு பணத்தை கொடுக்க வேண்டியது, வறுமையில் இருக்கிற மக்கள்கிட்ட பறிக்க வேண்டியது வாக்கை, மறுபடி பதவிக்கு வர வேண்டியது, மறுபடியும் பல லட்சக்கணக்கான கோடிகளை பதுக்கி ஒதுக்கி வைக்க வேண்டியது, மறுபடி தேர்தலை சந்திக்க வேண்டியது. இது என்ன பணம் முதலீடு செய்து திருப்பி பெறுகிற ஒரு வியாபாரமா, சந்தையா? அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு அமைப்பு இல்லையா? அரசியல் என்பது மக்களை வைத்து பிழைப்பது என்றாகிவிட்டது. அந்த மக்களுக்கான உழைப்பு என்பது மாறி இதை மாற்றணும், இதை மாற்றணும். மாற்றம்ங்கிறது ஒரு வார்த்தை மாற்றம் அல்ல, செயல் மாற்று. எனவே அறிவார்ந்த என் சொந்தங்கள், படித்தவர்கள் நிறைந்து வாழ்கிற இந்த நிலத்தில் இங்கிருந்துதான் மாற்றத்திற்கான விதை ஊண்டப்படணும். மறுபடியும் மறுபடியும் இதே ஆட்சி முறையை தேர்வு செய்து என்பது வருங்கால தலைமுறைக்கு நாம் செய்கிற பச்சை துரோகமாக மாறிவிடும். எங்கள் முன்னவர்கள், என் பெரியப்பன், சித்தப்பன், இந்த கூட்டத்தில் இருக்கிற என் மாமன், மைத்துனன், அண்ணன், தம்பி, இவர்கள் எங்கள் முன்னவர்கள் செய்த துரோகம்தான் இந்த பிள்ளைகள் இந்த வெயிலில் முச்சந்தில் நின்று கத்தி கொண்டிருக்கிறதுக்கு காரணம். மான தமிழ் பிள்ளைகள் எங்களை 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கையேந்தி நிற்கிற பிச்சைக்காரர்களாக மாற்றி நிறுத்தியது நீங்கள் செய்த துரோகம்தான். 50 ஆண்டுகளாக மாறி மாறி ஐயா கலைஞர், அவரை விட்டா ஜெயலலிதா, ஜெயலலிதா விட்டா கருணாநிதி, மாறி மாறி வாக்கு செலுத்தி எங்கள் வாழ்க்கையை பாழாக்கி விட்டீர். நாங்கள் எங்களுக்கு பின்னாடி வருகிற என் தம்பி தங்கைகளுக்கு இந்த நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இங்கே வந்து நிற்கிறோம். அதை புரிந்து கொண்டு எனது பேரன்பின்குரிய பெற்றோர்கள், என் தம்பி தங்கைகள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். மாற்றம் என்பது மானுட தத்துவம் என்கிறார் மார்க்ஸ். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும்ங்கிறார். எனவேதான் நாங்கள் உங்கள் பிள்ளைகள் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்று வர்றோம். இங்கே திராவிடர்கள் யாரு? திராவிடர் எந்த கட்சி? திராவிட கட்சியின் தலைவர் தமிழன். யார் தமிழன்? தலைவன் என்பவன் தமிழ். தலைவன் என்பவன் தன் ரத்தவனா இருக்கணும், தகப்பன் என்பவன் பெத்தவனா இருக்கணும். அப்பதான் வழி தெரியும். கச்சத்தீவு பறி போன போது ஆண்டது யாரு? ஐயா கலைஞர். எடுத்து கொடுத்தது யாரு? காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சி, அதன் ஆட்சி. அம்மையார் இந்திரா காந்தி. தமிழர்களுடைய மீனவ மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் தெரியாதா? சரி, இந்திரா காந்தி அம்மையார் கொடுக்கும்போது முதலமைச்சராக இருந்த ஐயா கலைஞருக்கு தெரியாதா? 1 கோடி தொண்டரை வைத்திருக்கிறேன் என்று பெருமையோடு பேசுகிற அவர்கள் 1 லட்சம் தொண்டரை திரட்டி போராட்டம் நடத்தி அதை ஏன் தடுக்கல? ஆட்சியை கலைத்து விட்டுவார்கள், பதவி போய்விடும் என்று அற்ப பதவிக்காக பொறுத்து கொண்டு நின்றார். அந்த நேரத்தில் இந்த மண்ணின் மகன் ஒரு மான தமிழன் முதலமைச்சராக இருந்தால் நடந்திருக்குமா?
கூடங்குளம் அணுலை யாருடைய ஆட்சி காலம்? ரெண்டு பேருடைய ஆட்சி காலத்துல அனுமதி பெற்று வைக்கப்பட்டது. இங்கே திற என்று சொல்லுகிற காங்கிரஸ், இங்கே திற என்று சொல்லுகிற கம்யூனிஸ்ட். கேரளாவில் ரெண்டு கட்சியும் தானே ஆண்டது. திறக்காதே அணு உலை என்று ஏன் சொன்னது? கம்யூனிஸ்டோ அந்த மண்ணின் மகனே மலையாளி அந்த மண்ணை ஆள்வதால் அவனுக்கு மண்ணின் மீதும் மக்களின் நலத்தின் மீதும் அவனுக்கு அக்கறை இருக்குது. எவன் தாலி எடுத்தான்னு, எவன் சத்து எங்க போனான்னு திறந்துக்கு எனக்கு கமிஷனை கொடு. வெறும் தரகர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்கா. வெளிநாட்டு உள்நாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையில தரகு பார்ப்பவர்களாக இந்த அமைச்சர் மக்கள் ஆளுகிறவர்கள் இருக்கிறார்கள். இதான் இங்க இருக்கிறது. பல லட்சக்கணக்கான லிட்டரை கொக்கோ கோலா பெப்சி நிறுவனம் தாமிரபரணியில உறிஞ்சிட்டு போகுது. என்னுடைய நீர்வளத்தை உறிஞ்சுது. எதிர்கால தலைமுறைக்கு என்ன வச்சுட்டு போக போறீங்க? 5 கோடி சொத்து 5 கோடி வாங்கி வங்கியில போட போறீங்களா? பணம் வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தருமா? யார் சிந்திக்கிறது? யார் சிந்திக்கிறது? எல்லா விளைநிலங்களும் தொழிற்சாலை ஆயிருச்சுன்னா தொழிற்சாலை என்ன தரும்? வேலை தரும். வேலை என்ன தரும்? சம்பளம் தரும். சாப்பாடு எவன் தருவான்? எந்த தொழிற்சாலை அரிசியும் பருப்பையும் விளைய வைக்கும், உற்பத்தி செய்யும். அது நிலத்துல விளையணும். அந்த விளைநிலத்தை பறிச்சு கொண்டு தொழிற்சாலைன்னா என்ன செய்ய முடியும்? கையில இன்னைக்கு இன்டர்நெட், வாட்ஸ்அப், பகிரி எல்லாம் உள்ளங்கையில உலகத்தை பார்க்கலாம். 21ஆம் நூற்றாண்டு. ஆனால் இலவசமா அரிசி போட்டா தான் முடியும். அப்புறம் இந்த விஞ்ஞான வளர்ச்சி எதுக்கு விளவு? எதுக்கு? எல்லாம் சாப்ட்வேர்ல வேலை பார்க்குறேன், லட்ச ரூபா சம்பளம். ஒரு தம்பி சொல்றான், என்ன வேலை பார்க்குறப்பா? சாப்ட்வேர்ல வேலை பார்க்குறேன்னு. சாப்பிட்டு போய் தானே தம்பி வேலை பார்க்குற, சாப்பாடு யார் போடுவா? உங்களுக்கு தெரியாது. கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு, கடைசி மீனும் பிடிபட்ட பிறகு, கடைசி நதியும் நஞ்சான பிறகுதான் நமக்கு தெரியும் பணத்தை சாப்பிட முடியாது என்று. என் அன்பிற்குரிய சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். வேளாண்மையை கைவிட்டு வெளியேற நாடுகள் எல்லாம் பிச்சை எடுக்குது. இந்திய பெருந்தேசம் காரை ஏற்றுமதி செய்து, குறிப்பாக தமிழ்நாடு காரை ஏற்றுமதி செய்து, இந்தியா கார் எல்லாத்தையும் ஏற்றுமதி செய்து, ஆனால் சோறை இறக்குமதி செய்து, வெங்காயத்திற்கு கையேந்தி நின்றுச்சு இந்த நாடு. இவ்வளவு வளங்களை வச்சு இந்த வெங்காயத்தை கூட விலையை வச்சு கொடுக்க முடியல இந்த வெங்காயங்களால. ஈஜிப்துங்கிற பாலைவன நாடு, வெறும் மணல், அந்த நாட்டில இருந்து இறக்குமதி செஞ்சிருச்சு வெங்காயத்தை. எங்க போய்கிட்டு இருக்கோம் நம்ம நாடுங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். எல்லாம் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம்னு. அன்னைக்கு ஒருத்தன் வர்த்தகம் செய்ய வந்தான் பிரிட்டிஷ்காரன், நாடு அடிமையா இருந்தது. அவனை போராடி விரட்டிட்டு, கப்பல்ல வந்தவனை விரட்டிட்டு, வானூர்தியில வர்த்தகம் செய்ய வர்றவனை வா வான்னு கூப்பிடுறதான் இந்த உலகமயம், லிபரலைசேஷன், குளோபலைசேஷன் இந்த பொருளாதார கொள்கை. அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்த என் நாடு உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் அடிமையாக துடிக்கிற பொருளாதார கொள்கை.
இதை மாத்தணும். அதை மாத்தினா என்ன பொருளாதார கொள்கை? தற்சார்பு பொருளாதார கொள்கை. அதுவும் நாம் முன்னெடுப்பது தற்சார்பு வேளாண்மையை முன்னிறுத்திய பசுமை பொருளாதார கொள்கை. அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு பெருமையான வாழ்வு. இதுதான் நமது கனவு. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, எல்லா வளமும் இருக்கு. கியூபால என்ன வச்சிருக்கான்? கரும்பு, வெறும் கரும்பு. கரும்புல இருந்து சர்க்கரை, எத்தனால், பெட்ரோல். பிரேசில்ல என்ன வச்சிருக்கான்? வெறும் மாடு, கரும்பு. கரும்புல இருந்து சர்க்கரை, எத்தனால், பெட்ரோல். வாழ எல்லா நாட்டிலையும் கடன் வாங்கி கையெழுத்து போட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். தற்சார்பு பொருளாதாரத்தில் நீர் வடையில வெனிசுலா அதிபர் சாவேஸ் மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது என்ற சட்டத்தை ஏற்றினான். அமெரிக்க எண்ணெய் கிணறுகள் அதில் அடங்குச்சு. வாய் முட்டு வெள்ளப்படான்னா. இன்னைக்கு அந்த நாட்டுல பெட்ரோல் லிட்டர் 10 ரூபா, என் நாட்டுல 65, பாகிஸ்தான்ல கூட 25. காரணம் என்ன? உன்னுடைய பொருளாதார கொள்கை. தனியார் முதலாளிகளுக்கெல்லாம் தாரை வார்த்து கொடுத்து கமிஷன் வாங்கிட்டு நிக்கிற புரோக்கர்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு என் மக்கள் பிச்சைக்காரனா நிக்கிறான். இதான் உண்மை. இதை மாத்தணும். சாலை தனியார், கல்வி தனியார், மருத்துவமனை தனியார், தண்ணீர் தனியார், வானூர்தி தனியார், போக்குவரத்து தனியார், எல்லாம் தனியார், எல்லாம் தனியார் வச்சுக்கிறார். நீ என்ன வச்சுக்கிற? சாராய கடை மட்டும் நான் வச்சு வித்து குடி காசு சம்பாரிச்சுக்கிறேன். இதுவா அரசின் வேலை? எல்லாம் தனியார் மயமானால் அரசின் வேலை என்ன? தனியார் முதலாளிகளுக்கும் அரசு கடையில கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறது புரோக்கர் வேலை. இதுவா? இந்த தான் மாற்றணும். அதனாலதான் அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம் என்பதை முன்வைக்கிறோம். மாறி வாக்கு செலுத்திட்டு வாக்கு சென்று சாகிறது கல்ல தேர்தல். அவர்கள் குறிப்பாக தங்கைகள், நீங்க உணர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும்.
உரிமை எதிர்கால தலைமுறைக்கு என்ன வச்சுட்டு போக போறீங்க? கடைசி நீளம் பிடிபட்ட பிறகு, கடைசி நதியின் நஞ்சான பிறகுதான் நமக்கு தெரியும் பணத்தை.
மாற்றம் என்பது கட்சி மாற்று, தலைவர்கள் மாற்று, சின்னம் மாற்று, என்ன மாற்று, எல்லாம் மாறுவதான் மாற்றம். புரட்சினா என்ன? ஒரு தலைகீழ் மாற்றம். மேல இருக்கிறது கீழே வரும், கீழே இருக்கிறதுக்கு மேல போகும். இதுதான் புரட்சி. ஒரு பெரிய கரும்பாறையை ஒரு சிறிய கடப்பாறை வைத்து புரட்டி போடுகிற முயற்சிக்கு பேர் தான் புரட்சி. என்ன புரட்சி புரட்சிங்கிறானே, நேற்று இருந்தது இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. அதான் புரட்சி. இதுவரை இந்த நிலத்தில் இருந்த திமுக அதிமுக இனிமேல் இருக்காது. அது இருக்காது செய்வதுதான் புரட்சி. நம்மால முடியுமா? நம்மால முடியுமா? நம்மால முடியுமா? கருணாநிதி ஜெயலலிதா யாரு? இந்த ஒற்றை விரலால் நாம் கொடுத்த உயரம்தான் இவ்வளவு பெரிய பதவி அதிகாரம். ஒரு தடவை வாக்க மாத்தி போடுங்க, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
எனவே எது அரசியல், எது நமக்கு தேவையான அரசியல் என்பதை புரிந்து கொண்டு செய்யணும். இலவசமும் ஆடு மாடு மிக்சிங் கிரைண்டர் இருந்தா அரசியலா என்ன? இது அரசியல். அரிசி வாங்கி சாப்பிட முடியாது, என்னால் வாங்கி கொள்ள முடியும், என் தனிப்பட்ட உழைப்பில் வாங்கிக் கொள்ள முடியும். மிக்சி வாங்கிக் கொள்ள முடியும், கிரைண்டர் வாங்கிக் கொள்ள முடியும், சைக்கிள் வாங்கிக் கொள்ள முடியும், மடிக்கணினி வாங்கிக் கொள்ள முடியும், லேப்டாப் வாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் என்னால் முடியாதது, எனக்கென்று நான் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி படிக்க முடியாது. எனக்கென்று ஒரு மின் உற்பத்தி நிலையத்தை ஆரம்பித்து நான் மின் உற்பத்தி செஞ்சு கொள்ள முடியாது. நான் எனக்கு இந்த நடக்கிறதுக்கு நாங்கள் தனி மனிதன் பாதப்பட முடியாது. இருக்கிறது நான் ஒரு மருத்துவமனை கட்டி நான் போய் அதில் படுத்து வைத்தியம் பார்த்துக்க முடியாது. ஒரு கல்லூரி கட்டி நான் படிச்சுக்கிற முடியாது. இதையெல்லாம் நிர்வகிக்கத்தான் காசையும் கொடுத்து ஓட்டையும் போட்டு அதிகாரத்தை கொடுத்து அரசை நிறுவுறோம். இது எல்லாத்தையும் தனியார் முதலாளிகிட்ட கொடுத்துட்டு கமிஷனை வாங்கி நின்னுக்கிறதுன்னா இது கொடுமையா இல்லையா? என் கல்விக்கு காசு என்கிட்ட எடுக்குது, என் மருத்துவத்துக்கு காசு எடுத்துக்கிறது, எனக்கு குடிநீர் கொடுக்க காசு எடுத்துக்கிறது. ஆனா இது மூன்றையும் தனி முதலாளிகள்கிட்ட வித்துட்டு மாற்றம் என்பது கட்சி மாற்றம் இல்ல, தலைமை மாற்றம் இல்ல, கூட்டணி மாற்றம் இல்ல, கருத்து மாற்று, தத்துவ மாற்று, கொள்கை மாற்று தான் மாற்று. திராவிடர்கள் என்கிறார்கள் அவர்கள், இல்ல நாங்க தமிழர்கள் என்கிறோம். இதுதான் தத்துவ மாற்று. தமிழர் நாட்டை தமிழர் ஆளணுங்கிறோம், இல்ல யார் வேணாலும் ஆளலாங்கிறான். நான் என்ன சொல்றேன், எனக்கு பெத்தவன் தான் அப்பனா இருக்கணுங்கிறேன். அவன் பல பேர் இல்ல மத்தவனா அப்பனா இருக்கணுங்கிறான். இது ரெண்டு கடையில இருக்கிற போர் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அவரவர் வீட்டில் அவரவர் வாழ்வதும் அவரவர் நாட்டில் அவரவர் ஆள்வதும் அடிப்படை உரிமை. அதை கொடுக்க மறுப்பது கொடுமை, அதை போராடி பெறாமல் இருப்பது அறிவு கட்ட மடமை. இதை புரிஞ்சுக்கணும். உலகம் பூரா அப்படித்தான் இருக்கு. கேரள நாட்டை மலையாளி ஆழ்வான், அதான் தர்மம். உம்மன் சாண்டி சொல்லல, அந்த நாட்டில் அந்த இளைஞன் வெறி கொண்டு அதிகாரத்தை கட்டு வர்றான், அவனுக்கு கொடுங்கிறாரு. என்னைத்தான் சொல்றாரு, அவன் கொடுத்துருங்கிறாரு. கேரளாவை விடவும் மலையாளிகள் தமிழ்நாட்டில் நிம்மதியாக பாதுகாப்பாக வாழ்கிறீர்கள். அவன் கேட்பதுதான் சரி. என்னைய திராவிடனா மலையாளின்னு கேட்டா நான் மலையாளின்னு தான் சொல்லுவேங்கிறாரு. அவன் முதலமைச்சர் ஆகிற காலத்தில் அவன் கூப்பிட்டான்னா கூப்பிடலைனாலும் நான் முன்னிருக்கையிலிருந்து வாழ்த்துவேங்கிறாரு. அந்த உணர்வு எல்லாருக்கும் வரணுங்கிறோம். அதுதானே சரி. வந்து பணம்லாம் எங்க நாட்டை உன என்ன ஆத்து மணல் கொள்ளைப்படுது, கொள்ளையடிக்கிறது நீ தான். கருணாநிதி தெரியாம மணலா போகுது ஆற்று மணல், அது மணலா? என் தேசம் இல்லையா? ஆற எங்களும் ஆற்று மணல் வளர 100 ஆண்டுகள் ஆகும்னு ஆய்வு சொல்லுது. 100 ஆண்டுகள், 100 ஆண்டுகள். 30 அடி ஆழத்துக்கு நீ அள்ளிட்டு போற, 32 ஆறையும் கொன்னுட்டியே. எதிர்கால தலைமுறைக்கு என்ன வச்சுட்டு போறது? நீ மரத்தை வெட்டி வித்துட்ட, நான் வந்தா நட்டு வச்சு வளர்ப்பேன். நீரை உறிஞ்சி வித்துட்ட, நான் வந்தா குளங்குட்டையை வெட்டி தேக்கி வச்சுட்டு போவேன் என் பிள்ளைகளுக்கு. ஆனா அந்த மழையும் மணலையும் எவன்டா உருவாக்குறது இந்த நாட்டுல? எப்படி வச்சுட்டு போறது? இத்தனை அறிவியல், இவ்வளவு வளர்ச்சி, இவ்வளவு விஞ்ஞானம், ரத்தத்தை எவனால உருவாக்க முடியுதா? ரத்தத்தை அப்படிதான் இது.
வளக்கொள்ளை சுரண்டு பல லட்சக்கணக்கான கோடிகளை திருடுறான். கேரளாவில் ஆற்று மணலை அள்ள முடியாத தடை. ஆனா அங்க ஒரு கடை இருக்கு, பாலாற்று மணல், தாமிரபரணி ஆற்று மணல் கிடைக்கும்னு ஒரு கடை இருக்கு. இங்கே ஆற்று மணல் அல்லாத என் வளத்தை திருடாதேன்னு தடுக்க போறான்னா அவனை அடிச்சு சிறையில அடை சட்டம் இருக்கு. இதுவா நாடு? நாளெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு நிற்போமோ, ஆண் பிள்ளைகள் அல்லவோ என்று எங்கள் பாட்டன் பாரதி வாழ்றான். ஆனா நாங்க பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். என் வளங்கள் களவு போவது, என் மலைகள் கல்குவாரியா ஏற்றி போவது, இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். என்ன பண்ணிட முடிஞ்சிச்சு? நோக்கம் இருக்கிற நோக்கம் இருக்கிற பிள்ளைகள் எளிய மக்களா இருக்கிறோம். அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருக்கிறவனுக்கு நோக்கம் இல்லை. இப்ப நோக்கம் இருக்கிறவன் அதிகாரத்தை பிடிக்கணும். அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். நாங்கள் அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்கிறோம். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிறோம். அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார். எனவேதான் அந்த ஆட்சி அதிகாரத்தை நோக்கி அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கிற, தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய பிள்ளைகள் ஒரு லட்சிய வெறியோடு ஒரு புரட்சிகரமான அரசியலை முன்னெடுத்து அந்த அதிகாரத்தை நோக்கி பாயிரும். இதை புரிந்து கொண்டு எனது இன சொந்தங்கள், கற்ற இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள், உங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு, உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு வாக்கு செலுத்தி எங்களை வலிமை மிக்க அரசியல் பேரியக்கமாக மாற்றுங்கள். நமக்கான அதிகாரத்தை நிறுவ போராடுங்கள். இது ஒரு புரட்சிகரமான காலம் தமிழர் இன வரலாற்றில். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் சமூகம் தன் மொழி செத்து போனது, தாய்மொழி இறந்து போனது, அது தெரியாமலே மறந்து கடந்து போகிறது. மொழி சிதைந்து அழிந்தால் ஒரு இனம் சிதைந்து அழியும் என்கிற வரலாற்று உண்மையை மறந்து போகிறது இந்த இனம். என் அன்பிற்குரிய சொந்தங்கள், இதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் வாக்கு செலுத்த வேண்டும். இங்கே போட்டியிடுகிற எங்களுடைய அம்மா ரத்தினம்மாள் சூசையடிமை அவர்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு செலுத்த வேண்டும். அதே போல நாகர்கோயிலில் போட்டியிடுகிற என்னுடைய தங்கை தனம் அவர்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே. மெழுகுவர்த்தி ஒரு தியாகத்தின் அடையாளம். எத்தனை விளக்குகள், எந்த விளக்கும் தன்னை வருத்தி கொண்டு உலகத்திற்கு ஒளியை தருவதில்லை. குத்து விளக்கோ, சிமிழ் விளக்கோ, அகல் விளக்கோ எதுவும் தன்னை அழித்துக் கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை தருவதில்லை. மெழுகுவர்த்தி தான் தன்னையே உருக்கி கொண்டு அழித்துக் கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை, ஒளிக்கீற்றை தருகிற ஒரு தியாகத்தின் அடையாளமாக இருக்கிறது. அப்படி அடிமைப்பட்டு கிடக்கிற, தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் உயர்விற்கு, மேம்பாட்டிற்கு எங்களை வருத்தி கொண்டேனும் நாங்கள் உழைப்போம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை ஏந்தி வருகிறோம். மதிப்புமிக்க நமது உரிமையை விற்பது சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானது என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார். அதுவும் எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள், ஓட்டுக்கு பணத்தை கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டை போடுபவன் தேச துரோகி என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட தேச துரோக குற்றத்தை என் இன சொந்தங்கள் செய்ய போகிறீர்களா?
இங்கே போர், பணநாயகத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையான புரட்சிகரமான போர் நடந்து கொண்டிருக்கிறது. தீய ஆட்சி முறைக்கும் தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய துடிக்கும் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கும் இடையே போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புரட்சிகரமான சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழரின் தன்மானத்திற்கும் அவன் இவ்வளவு காலம் அனுபவித்து வருகிற அவமானத்திற்கும் இடையேயான போர் நடக்கிறது. இதில் வெல்வது தமிழர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் 13 கோடி மக்களினுடைய எதிர்பார்ப்பும் நம்பிக்கையுமாக இருக்கிறது, என விருப்பமாக இருக்கிறது. எனவே என் அன்பு சொந்தங்கள், இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் வாக்கு செலுத்தி எங்கள் அம்மா ரத்தினம்மாள் சூசையடிமை அவர்களையும் என்னுடைய தங்கை தனம் அவர்களையும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எங்களின் வெற்றி என்பது நம் இனத்தின் வெற்றி, எங்களின் குரல் தமிழ் இனத்தின் குரல், உரிமைக்கான குரல். எனவே 2016 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற அந்த புரட்சிகர முழக்கத்தை நெஞ்சிலே நிறுத்தி நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். புரட்சி தமிழர் அரசு சொல் மாற்று, மாற்று.